வாங்க அண்ணே.
நான் வரமாட்டேன்.
அட வாடகை கொடுப்பாங்க.
நான் வரமாட்டேன்.
அட நம்ம வீடு தானே.
நான் வரமாட்டேன்.
அட வாங்க அண்ணே, வாங்க அண்ணே.
வேணாம்டா. ஏன்டா இப்படி கூப்பிடுற? இந்த காம்பவுண்ட் இருக்கிறனா எந்த நாயிடா வாடகை தரேங்குது?
அண்ணே, நம்ம காலம் நீ முன்ன மாதிரி இல்ல, இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு.
காலம் மாறல, அவன் கெட்டப்ப மாத்திட்டு போயிட்டு இருக்கான்.
இங்கதான் ராயப்பம் போட்ட கணக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
என்ன கணக்கு?
இது சஸ்பென்ஸ், வாடகை கொடுக்க போறாங்க.
குடுப்பாங்கிற?
கண்டிப்பா.
சரி வா போலாம்.
இருங்க, அதுக்கெல்லாம் நேரம் காலம் பார்த்து போகணும். வந்தாச்சு, இப்ப போலாம்.
நேரங்காலம் வந்துருச்சா?
வந்தாச்சு.
சரி வா போலாம்.
இப்ப பாருங்க என்ன பண்றேன்னு. டேய் விஸ்வநாதா, வாடா, வீட்டுக்காரர் வந்திருக்காரு.
டேய் பரதேசி, என்னடா மரியாதை இல்லாம கூப்பிடுற?
அட இப்படிதான் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
இப்படி கூப்பிடலாமாடா?
நான் இருக்கேன், தைரியமா கூப்பிடுங்க.
சரி நீ இப்படி வா. டேய் விஸ்வநாதா, வாடா வெளிய.
எந்த நாய்டா அது? ஜலகண்டேஸ்வரா.
என்ன விஸ்வநாதன் சார்?
ஒண்ணு இல்லைங்க,
வாடகை கொடு.
நேத்தே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
டேய் ராயப்பா, நீ நீதானா? நான் நான் தானா? விஸ்வநாதன் தானா?
நூறு ரூபாய் ஏத்துங்க.
அடுத்த மாசம் நூறு ரூபாய் ஜாஸ்தி.
ஜலகண்டேசா, நீ இருநூறு ரூபாய் ஏத்துவேன்னு நினைச்ச, பரவாயில்ல, நீ நூறு ரூபாய் தான் ஏத்திருக்கிற. நான் என்ன அவ்வளவு விவரம் கேட்டவனா? நேத்தே பேப்பர்ல படிச்சதே, தண்ணி வரி வீட்டு வரி எல்லாம் ஏறி போச்சுன்னு. நீ ஒண்ணும் கவலைப்படாத, தாராளமா தந்துடுறேன்.
என்னது வாடகை ஜாஸ்தியா வேணுமா? இந்த வீட்டுக்கு இந்த வாடகை ஜாஸ்தி, இதெல்லாம் கட்டுப்படி ஆகுது. வாங்க வீட்டை காலி பண்ணலாம்.
சரி இப்ப வீட்டை காலி பண்ணிக்க.
அட உன் வீட்டை நீயே வச்சுக்கியா. வாங்க காலி பண்ணலாம்.
காலி பண்றா.
ஆமாயா காலி பண்ணுவியா?
இருங்கம்மா.
அட வாங்க
அடுத்த மாதிரி ரெடியாடா, கூப்பிடுறா.
அந்த ஆளு வாங்க. நாங்க
டேய் போடா.
ஏய் ஜமுனா.
ஏ ஜமுனாவா?
இல்ல ஜமுனா, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மேனேஜர் ப்ரொமோஷனே கிடைச்சிச்சு.
அதுக்காக
இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்தோம்னா ஜெனரல் மேனேஜர் பதவியே கிடைக்கும்.
அதுக்காக நூறு ரூபாய் ஜாஸ்தியாவா?
ஐயோ ஜலகண்டேசே, நான் தந்துறேன்டா, சத்தியமா தரேன்.
சரி இப்ப நீ குடுக்க போறியா இல்லையா?
நானு நான் தரேன் தரேன்.
நூறு. உன் பொண்டாட்டி வாய் அடைக்க சொல்லு, இல்லைன்னா நூத்தி ஐம்பது.
யாருக்கு வாய் ஜாஸ்தி?
ஜமுனா இருமா, இருங்க தரேன்
இருநூறு தான். இல்ல
யாருக்கு
தரேன் தரேன்.
இருநூறு தான்.
யாருக்கு எடுத்து ஒத்துக்கிட்டீங்க?
தெய்வமே, நான் கொஞ்சம் விவரமா சொல்றேன், நீ உள்ள போ.
முடியாதுன்னு சொல்லுங்க.
நெம்ப மிளகா தின்னா பூச்சி வச்சிரு போங்கடா அட்டால.
வாடகை வாடகை.
வாடகையா? என்ன வாடகை? எதுக்கு வாடகை?
புருஷனை கூப்பிட சொல்லுங்க.
உன் புருஷனை கூப்பிடுமா?
ஏன் என் திருச வந்தா மட்டும் கொடுத்துருவாராக்கு?
கூப்பிடுமா?
கூப்பிடுறேன். மாமா மாமாய் மாமா, வீட்டுக்காரருக்கு வாடகை வேணுமா?
வீட்டுக்காரர் வாடகை கேட்காம வேற என்னடி கேட்பாரு?
ஐயோ,
நேத்தே மூவாயிரம் ரூபாய் பையில போட்டு வச்சிருந்தேன், கரெக்டா வாடகை கொடுத்துருவனுட்டு. ஏண்டி கொடுக்கல?
சொல்லவே இல்லையே.
இந்த மெட்ராஸ்ல இவ்வளவு கம்மியான வாடகைக்கு எந்த இழிச்சு வாங்கிட்டு வீடு கட்டி வாடகை கொடுற? உங்க அப்பா கட்ட வீடா இல்ல எங்க அப்பா கட்ட வீடா? ஏங்க உங்க அப்பா கட்ட வீடு தானே?
யோ, நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன் இது கொத்தனார் கட்டின வீடுன்னு. மறுபடியும் மறுபடியும் நீ குழப்புற.
யார் கட்டின என்னங்க, உங்களுக்கு வாடகை தானே வேணும், இந்தாங்க.
ஆ அன்னைக்கு என்னமோ red control, rock control, court, சட்டம், ரோடுன்னு எல்லாம் பேசுன.
அது அன்னைக்கு புத்தி ரோசம் பேசிட்டு இருக்கேன்.
ஓ, இப்ப புத்தி ரோசனம் வந்துருச்சாக்கு. இந்த பார், அடுத்த மாசத்துல இருந்து வாடகை இருநூறு ரூபாய் ஏத்திருக்க, அதை நீ கரெக்டா கொடுத்துடணும்.
சரிங்க.
அப்புறம் நீ கொடுத்துறது இருக்கிறது எனக்கு பிடிக்கல. என்ன மிளகாய் எல்லாம் காய வச்சிருக்க?
ஏண்டி மிளகாயில இங்க காய வச்ச?
அப்புறம் என்ன புள்ளைய பெருக்காத மாதிரி இங்க அலைய விட்டுருக்க?
ஏண்டி அதெல்லாம் தூக்கி கொடாப்புல அடைச்சு வைடி.
இந்த மாதிரி நான் தலையில பூ வச்சிருக்க.
இனிமே வைக்காதுங்க. நீங்க போங்க
ஏனுங்க புடவையாவது கட்டலாங்களா?
நீ கட்டினா என்ன கட்டாடி இறக்கணுமா?
போங்க நீங்க. அட வாடி, விவரம் தெரியாம.
போயா போகைய கூட்டிட்டு.
ஐயோ வாடின்னா.
என்ன இப்படி உட்கார்ந்திருக்கா? நான் யாரா?
வீட்டுக்காரரு.
அப்ப காரை கீழே போட சொல்லு.
யோ
வாங்க உட்காருங்க, திண்ணையில உட்காருங்க.
என்னைய கிண்டல் பண்ற நீ?
என்ன காபி சாப்பிடுறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா, என்ன சாப்பிடுறீங்க?
முட்டை குருமாவும் பாயா வேணும், மாமியை ரெடி பண்ண சொல்லு.
உங்களுக்கு ரொம்ப தமாசு.
கையடியா வெட்டிடுவேன்.
யோ வாடகை குடியா.
வாடகை தானே ரெடியா இருக்கு, இந்தாங்க வாடகை.
டேய், கண்டிஷன் எல்லாம் சொல்றான்.
இங்க பாருங்க, முன்ன மாதிரி இல்ல, இப்ப சட்டத்திட்டம்லாம் மாறி இருக்கு.
சரி
மாசம் அஞ்சாம் தேதி ஆனா வாடகை கொடுத்துடணும், இல்ல சாமான் சட்டம்லாம் வெளியே போகும்.
கொடுத்துறேன். இல்ல வேணாம், நாலாம் தேதி ராத்திரியே கொண்டு வந்து கொடுத்துறேன்.
டேய், வாடகை ஏத்துன்னு சொன்னியா?
அப்புறம் நூறு ரூபாய் ஏத்தி இருக்கு.
நூறு ரூபாயா?
ஆமா.
நூறு ரூபாய் தானே?
யாருக்கு வேணும் நூறு ரூபாய் பிச்சை காசு?
அதானே.
ஏத்துறா.
சரி, உங்களுக்காக நூத்தி ஒண்ணு.
ஓ சரி, வந்து கொடுத்துறேன் கொடுத்துறேன்.
நான் இனிமே உன் வீட்டை தேடி வரமாட்டேன்.
வேண்டாம், நான் உங்க வீடு தேடி வந்து கொடுத்துறேன், போதுமா?
கால் மேல கால் போட்டு உட்காருவியா?
ஆ போட மாட்டேன், உள்ள போட்டுறேன். ஆமா போட்டுறேன்.
உள்ளதுக்கு போறியாத, போறியா உள்ள?
போயா போயா போயா.
போதுமா? உஷா முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டு பார்த்தாங்க பாவிங்க.
என்ன உஷாமா, உங்களுக்கு ஒரு தனியா சொல்லணுமா? வாடகை விடுமா?
யாருக்கிட்ட போய் வாடகை கேட்கிற? அப்பி வாப்பி வாடகை கேட்கறான். பணமான முக்கியம். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். மனுஷன் கிடைப்பாங்களா? வாடகை நீங்க மெதுவாவே கொடுங்க.
என்னங்க நீங்க, நாங்க உங்க வீட்டுல குடியிருக்கும் போது வாடகை கொடுத்துதானே ஆகணும்.
வாடகை என்னங்க பொல்லாத வாடகை? வாடகையா? நான் அப்படியே ஒரு சின்ன வீடா?
எது
டே, இந்த காலனிலேயே இவங்க குடியிருக்கிற வீடு தான் சின்ன வீடு. இதுக்கு வாடகை வாங்கலாமா இல்ல வேண்டாமான்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, நீங்க இந்த காலனியில காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் தனலட்சுமியே பாருங்க தாண்டவம் ஆடுறான். உங்க ராசியோ ராசிங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. என்னங்க
போட்டாங்க?
உன் பிச்சைக்கார புத்தி ஒண்ணு விட்டு போதா பாரு. கை கையா அந்த பிச்சு போடும் போடுவா. ஏதாவது சின்ன சின்ன செலவு இருந்தா நீங்க பண்ணிக்கங்க. இது நீங்க கொடுத்து நான் வாங்கினா அவ்வளவு நல்லா இருக்காது பாருங்க.
ஏங்க நல்லா யோசனை பண்ணிக்கிட்டீங்களா?
டேய், நான் யோசனை பண்ணிட்டேன், நீ போ. போடா. உங்ககிட்ட போய் நான் பணம் வாங்கி என்னங்க நீங்க?
இவர் ஏன் இப்படி பேசிட்டு போறாரு?
டேய் ராயப்பா, என்னடா ஆச்சரியமா இருக்கு, எல்லாரும் வாடகை கரெக்டா கொடுத்துட்டானுங்க. ஏதாவது பில்லி சூனியம் வச்சிட்டியா?
இதெல்லாம் நம்ம தொழில் ரகசியம் என்ன. சரி சரி, கமிஷன் ஓட்டுங்க.
ஐநூறு ரூபாய் வாழ்க்கையில இன்னைக்கு தான் மொத்தமா பாக்குறான் போல் இருக்கு. டேய் ராயப்பா, இந்த ஐநூறு ரூபாய் வச்சுட்டு என்னடா பண்ண போற?
சோழா ஹோட்டல்ல சோறு சாப்பிட்டு கன்னி மரவளை கட்டி வெட்ட போறேன்.
ம், நாய் கேட்ட கேட்டுக்கு சோலா ஹோட்டல்ல சோறு, கன்னிமேராவில கட்டிங். பாத்து ஆப்பிரிக்கா குரங்கு தப்பிச்சு வந்துருச்சுன்னு புடிச்சு மிருகத்தோட மிருகமா வச்சிட போறாங்க. போடா.
ஐயோ அம்மா,
ஐயோ ஐயோ, தெரியாம பட்டுருச்சுங்க. I'm so sorry. ஐயோ ரத்தம் வருதே. ஐயோ ஏங்க அடி பலமா பட்டுருச்சா?
நான் அடிபட்டதுக்காக அழுலீங்க. இத்தனை நாள் உங்க அன்பை புரிஞ்சுக்காம டயத்தை வேஸ்ட் பண்ணேன்னு நினைச்சிட்டு அழுகிறேனுங்க.
என்ன சொல்றீங்க?
ஏதோ தெரியாதனமா தேங்காயில அடிச்சிட்டீங்க, அது கூட பரவாயில்லைங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதுப்புள்ள பட்டு புடவையோட முந்தாணி எடுத்து என் ரத்தத்தை தொடச்சு விட்டீங்களே, அதை நான் என்னன்னுங்க சொல்லுவேன்?
ஐயோ என்னங்க நீங்க, அடிப்பட்டவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது தானே, எதுக்கு போய் முந்தானே அது இதுன்னு பெருசா சொல்றீங்க?
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? இந்த முந்தாணி மூஞ்சில படலையேன்னு நாட்டுல எத்தனை பேர் அலையிறான், எத்தனை பேர் தூக்கு போட்டிருக்கான், எத்தனை பேர் சாமியாரா போயிருக்கான். அப்படிப்பட்ட இந்த முந்தாணி என் மூஞ்சில படுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இது கூட தெரியாத அளவுக்கு நான் என்ன முட்டாளா? அன்னைக்கு என்னன்னா பத்து பேருக்கு முன்னால பஸ்ல இவர்தான் எங்க வீட்டுக்காரன்னு சொன்னீங்க. இதுக்கு அப்புறமும் உங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கலன்னா நான் ஆம்பளையே இல்லைங்க. என்னங்க நான் சொல்றது? ஏங்க என்னங்க?
நீங்க என்ன சொல்
நீங்க எதுவுமே பேச வேண்டாம். ஒரு பொம்பளை ஆம்பளை கிட்ட சொல்ல வெக்கப்படுவா. இது கூட புரியாம நான் எதுக்கு இருக்கிறேன்? இன்னைக்கு ராத்திரி பத்து பதினோரு மணிக்கு என் வீட்டுல இருக்கிற பண்ணாடிங்களை எல்லாம் அடிச்சு சினிமாவுக்கு துரத்திடுறேன். நான் மட்டும் தனியா உங்களுக்காக வெயிட் பண்றேன். நீங்க நைஸா அங்க வந்துருங்க. அப்புறம் நம்ம
வேணாங்க, நாம எல்லாரும் கொடைக்கானல் போறோம்ல, அங்க வச்சு பேசிக்கலாம்.
கரெக்டுங்க, உங்க ஐடியாவே ஐடியா. மெட்ராஸ் வெயில ஆட்டா இருக்கும், கொடைக்கானல் கூல் தான் நமக்கு ரொம்ப செட்டப்பா இருக்கு. அப்ப அங்கேயே வச்சு
ஆ
அப்போ waiting for I am Kodaikanal. வரட்டுங்களா?
ம்
Hi hi
ஆ.
hi.
என்ன டேய், அது என்ன சோப்பு டப்பா நினைச்சியா இல்ல சுண்ணாம்பு இருக்கிற பக்கெட் நினைச்சியா? இந்த கல கலக்கிற
அட சும்மா இருக்கணே, எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நீங்க ஒரு தடவை செஞ்சு பார்த்தா தெரியும். எதுக்கோ மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க, இதுக்கு ஒரு மிஷினை கண்டுபிடிக்க கூடாதா? ஒரு கிரைண்டர் வாங்கி சொன்னா எப்படி ஆட்டலாம்? வாங்கிட்டு வரீங்களா?
நீ ஆடுற ஆட்டுக்கு கிரைண்டர் பத்தாதுடா. ஒரு செக் கொண்டு கொண்டு வந்து போடுறேன், அதுல போட்டு ஆட்டி அவர் மூஞ்சில எடுத்து பூசில அப்பு லோல்லு பாருங்க சாமி லோல்லு.
டேய் பாத்துடா.
இது சிங்கப்பூர் கத்திங்க, நீங்க தான் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
டேய் சின்ன ராசு, இந்தாடா அந்த காப்பி குடிச்சிட்டு அப்புறமா வேலையை பாரு.
சரிங்க.
தேங்காய் எல்லாம் உரிச்சு போட்டாச்சா?
போட்டாச்சுங்க.
காலையில தானே?
ஆமாங்க.
இந்தாங்கம்மா.
டேய் ராயப்பா, உனக்கு ஒரு தடவை தனியா சொல்லணுமா?
அத்தா
எடுத்துட்டு வாடா.
இன்னைக்கு ஒரு நாளைக்காவது போனிட்டு ஊத்த கூடாதா?
போனு விட்டாவா? நான் கேட்ட கேளு.
ஊத்துங்க ஊத்துங்க. இந்தாங்க இதுல அண்ணனுக்கு.
யாருக்கு? உங்க அண்ணன் பெரிய கலெக்டரு, அவர் வந்து வாங்க மாட்டாராக்கும். கொண்டே கூட.
இந்தாங்க, உங்களால என் கௌரவமே போச்சு.
இதுக்கு முன்னால டென்னு கணக்குல வச்சிருந்தியாக்கும்.
இந்தாடா.
பொம்மை குடி.
யாருங்க நாய்க்கிற, நீங்க வெள்ளி டம்ளர்ல காப்பி குடிக்கிறீங்க, எங்களுக்கு காலாகாலமா இந்த கொட்டாங்குச்சியில தான் ஊத்தணுமா? எங்களுக்கு ஏதாவது ஒரு சில்வர் டம்ளர், ஒரு பித்தளை டம்ளர், அட்லீஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் டம்ளர்லயாவது நீங்க கொடுக்கப்படாதா?
குடுக்கலாம்டா. அப்புறம் உனக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? நீ சரைச்ச சரப்புக்கு கொட்டாங்கச்சியே போதும் குடி.
ஓ, சிறையில வேற குறையா?
சரிடா குடி. டேய், காப்பி குடிக்கிறத விட்டுட்டு என்னடா யோசனை?
நாய்க்கிறம்மா, கோவில் பூசாரி தலையில கைய வச்சு நாங்க கட்டிங் பண்றோம். ஆனா நாங்க கோயிலுக்கு போனா வெளியே நின்னு சாமி கும்பிட வேண்டியது இருக்குது. இங்க உங்க வீட்டுக்கு வந்தா கொட்டாங்குச்சியில் நாய்க்கு ஊத்துற மாதிரி காப்பி ஊத்துறீங்க.
அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஒண்ணும் பண்ண முடியாது, சாகிற வரைக்கும் இதே கதிதான்.
டே, உனக்கு வேணா அந்த கதி இருக்குடா, எனக்கு ஏன்டா வருது? பாரதேசம் ஓடி போற எங்க அண்ணன் மட்டும் வந்து பத்திரத்துல ஒரு கையெழுத்து போட்டா போதும்டா, தரிசா கிடக்கிற நாற்பது ஏக்கர் நிலத்துக்கு நான் தான்டா சொந்தக்காரன். அப்புறம் என் லெவலே வேறடா.
என்ன லெவலு? டேய் என்னடா,
இல்ல, ஒரு சின்ன கற்பனை. நாற்பது ஏக்கர் என் கைக்கு வந்தா எப்படி உட்காரலாம்னு நினைச்சு பார்த்தேன்.
பத்து வருஷமா நீ இதே தான் சொல்லிட்டு இருக்க.
நாய்க்கிறமா, உங்க பேர் என்ன?
சக்கம்மா.
நீங்களும் பிறந்ததுல இருந்து இதையே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, நானும் அப்படியே தான் சொல்லிட்டு இருப்பேன். டேய் வாடா போலாம்.
என்னடா வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
என்னது கொளுத்து வேலையா? செங்கல் சிமெண்ட் வச்சு பூசுறதுக்கு கொஞ்சம் முளைச்சிருந்து சிரைச்சாச்சுடே. வாடா டேய்.
டேய் கண்ணாடி இந்தாடா.
கண்ணாடி நீ வாங்கல, நீ கண்ணாடி இத தூக்குறதா சாமி இதை கூட்டி வர்றேன். ஒவ்வொரு இடத்துல கண்ணாடி மிஸ் பண்றான். அன்னைக்கு இப்படி அந்த மாறுநாக்கு வீட்டு கொண்டு போனா அந்த ஆள் எடுத்து வச்சு கொடுக்க மாட்டேன்ட்டான். நீங்க நல்லவங்க கொடுத்தீங்க. திருட்டு ஆகி வீட்டுக்கு போகாத, திருட்டு ஆகி வீட்டுக்கு போனா இதுதான் நடக்கும்.
அண்ணா அண்ணா அண்ணா, வேலையை பாருங்கண்ணே, கியூல நிக்கிறாங்கல்ல, அது அப்புறம் கவனிச்சுங்க.
இருடா. இங்க மட்டும் இந்த வேலை தான் பாத்துருக்கேன். அது சரி, வர சொல்லு.
வாங்க.
இதுல உனக்கு யார் ஸ்டைல முடி வெட்டணும்? எம்ஜிஆர் ஸ்டைலு உனக்கு. டேய், உன் மூஞ்சி கொஞ்சம் கண்ணாடியில பாரு, அப்படியே ஜனங்கிட்ட கொஞ்சம் காட்டு. இங்க பாருங்க, இவனுக்கு எம்ஜிஆர் ஸ்டைல்ல முடி வெட்டணுமா? டேய், அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும், வேற யாருக்குமே வராது. அதுக்கு நீ ஆசைப்படாத. வேற யார் ஸ்டைல் வேணும்னு சொல்லு. சத்யராஜ் ஸ்டைலா? எந்திரா. அவர் ஹைட் என்ன தெரியுமா? ஆறு அடி ரெண்டு அங்குலம். உன் ஹைட் மூணு அடி. தண்ணி குடுக்கிற தவக்கல மாதிரி இருக்கிற உனக்கு சத்யராஜ் ஸ்டைலா? உன் காசே வேணாம். டேய், தண்ணிக்கு பிடிச்சி தள்ளுறா.
போடா.
வந்துட்டானுங்க.
ஐயோ அண்ணா, அப்புறம் குஞ்சுக்கலாம்ண்ணே.
டேய், இது ஒரு முக்கியமான வேலை தான்டா.
அண்ணா வேலையை பாருங்கண்ணே, அப்புறம் வச்சுக்கண்ணே.
டேய், ஆட சொல்ல வர சொல்றா.
அடங்கி பாருங்கண்ணே. அண்ணா வாயா.
வா உட்கார். உனக்கு யார் ஸ்டைல முடி வெட்டணும்?
எனக்கு ரஜினி ஸ்டைலு.
என்னது ரஜினி ஸ்டைலா?
ஆமா,
கொஞ்சம் திரும்புடா. மண்டையில முடியே இல்லை, இதுல எப்படா ரஜினி ஸ்டைல் வெட்டுறது? வெட்டுறதா உனக்கு எழுதி விடுறதா?
எதையாவது செய்யுங்க.
இந்த பாரு, உன்னை கொலை தான் செய்ய போறேன்.
ஐயோ,
போடா.
ஆ வா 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 உக்கார்.
உங்களுக்கு யாரு ஸ்டைல்?
எனக்கு எந்த ஸ்டைலும் வேண்டாம், இருக்கிறத நீ வலிச்சு விடியா.
அண்ணே லாட்டரி டிக்கெட்ண்ணே.
டேய் வேணாம் போடா.
அண்ணே ஹரியானா பதினஞ்சு லட்சம்.
டேய் வேணாம்டா, உன்னோட தொல்லப்பா.
அண்ணே ஒண்ணு வாங்கண்ணே, பாவம்.
ஐயோ கத்தி படாத இடத்துல பட்டிருக்கு போகுது. டேய் கொண்டா, இந்தா காசு கொடு. ம் போடா. ஆ சொல்லியா,
இருப்பா, வருஷம் பூரா அவங்ககிட்ட சேவிங் பண்ணி பண்ணி போதும் போதும் ஆகி போச்சு.
வேற உனக்கு என்னதான் பண்ணணுங்கிற?
ஏங்க
என்ன போய் லைன்ல உட்காரு.
அர்ஜென்டா முடி வெட்டணுங்க. அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க.
ஓ உனக்கு முடி வெட்ட நேரம் இல்ல, லைன்ல உட்காரியா?
ஒண்ணு செய்யுங்க, நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள வெட்டி வைங்க.
ஆ ஆ எதை?
இதத்தான்.
என்னடா அது தலையை கட்டி தனியா கொடுத்துட்டு போறான்?
அதானே.
இவன் என்ன நினைச்சுக்கிட்டான்? வர வர பொம்பளைங்க எல்லாம் சவரிய கொடுத்து முடி வெட்ட சொல்லுவாங்க போல் இருக்க. டேய் இதை கொண்டு போய் அவன் தலையில கவுத்துட்டு வா, அப்பதான் உனக்கு நான் சேவிங் பண்ணுவேன். போடா
அடுத்த வாயா வாயா
யோ சொட்ட தலையா.
போடா.
வந்து உட்காரு.
ஐயோ அம்மா, என்னடா இது, மனுஷால கூட்டு வேணா மூங்கி போதார கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க.
அண்ணே முடிஞ்ச அளவுக்கு விட்டுங்கண்ணே.
முடிஞ்ச அளவுக்கு இது எப்படா வெட்டுறது? கத்திரிலையும் செதுக்க முடியாது, கத்திரிலையும் வெட்ட முடியாது. வேண்டாம் புடுற அவசரம் வச்சு புடுக்கு.
அண்ணே பாவம்ண்ணே.
டேய் பாவ புண்ணியம் எல்லாம் பாக்காத. ஏப்பா நீ முடி வெட்டி எத்தனை வருஷம் ஆகுது?
பிறந்ததுல இருந்தே வெட்டலீங்க.
இப்ப மட்டும் எதுக்கு வெட்டுற?
நாளைக்கு எனக்கு கல்யாணமுங்க.
நாளைக்கு உனக்கு கல்யாணமா? அந்த பொண்ணு விலகி வீடு விட்டு போயிடு. சரி தலையை கொஞ்சம் காட்டுறா, காட்டுறா.
இந்தாங்க.
அச்சோ என்னடா தலையில கூடு கட்டி குருவி எல்லாம் பறக்குது.
குருவி போனா பரவாயில்லைங்க, நேத்து ரெண்டு பாம்பு உள்ள போட்டுருச்சு, முதல்ல அதை எடுங்க.
நாய்க்கிறியா, நானும் ஊருக்குள்ள எத்தனையோ மூஞ்சி பாத்திருக்கேன். ஆனா உங்க மூஞ்சி மாதிரி வளவளா முள முளான்னு இருந்ததே இல்ல. கத்தி வைக்கிறதும் தெரியல எடுக்கிறதும் தெரியலங்கன்னா அவ்வளவு நைஸா இருக்கு. இந்த மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா தேவையில்ல.
ஏய் ஏய், எங்கடா கத்திய வச்சுட்டு கடன் கேக்குற?
எங்களுக்கு கிளைமேக்ஸ் இங்கதாங்க.
டேய், அஞ்சு மரக்கா பத்து மரக்கா அரிசி கேட்டீங்கன்னா பரவாயில்ல, ஐயாயிரம் ரூபாய் கேக்குற அளவுக்கு வந்துட்டியே. விரலுக்கு தகுந்த வீக்க வேணும்டா.
ஐயோ சாமி, நீங்க அப்படி சொல்லக்கூடாதுங்க. உங்களை நம்பி ரெண்டு மாடு வேலை பேசிட்டேன், அதை வச்சு நான் எப்படியாவது பொழைச்சுக்கிறேன். நீங்க இல்லன்னு மட்டும் சொல்லிடாதீங்க சாமி.
டேய் டேய் டேய், காலை விடுறா, காலை விடுறா.
சாமி நான் காலை விட மாட்டேன் சாமி, நீங்க கொடுத்தா தான் போவேன். நான் விட மாட்டேங்க சாமி.
டேய், யாரா அவன்?
சாமி நான்
இவனை
ஐயோ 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 ஐயோ, ஒண்ணும் ஆகல.
விட மாட்டேன் சாமி. என்னடா ஆச்சு?
நம்ம ஊர்ல ஹரியானா லாட்டரிக்கு பதினஞ்சு லட்சம் விழுந்திருக்கு. ஏண்டா நம்ம லாட்டரி சீட் வாங்கணும்ல, அது எங்க இருக்கு?
ஆமா வீட்டுல இருக்க
வீட்டுல இருக்கா? நம்ம ஊர்ல இல்ல விழுந்திருக்கு. நம்பராவது இருக்கா?
நம்பர் எழுதி வச்சிருக்கல.
எடுங்க எடுங்க எடுங்க. எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்துட்டேன்.
எச்சு முப்பத்தொன்பது இருபத்தி நாலு பதினாறு.
முப்பத்தொன்பது இருபத்தி நாலு பதினாறு.
ஐயோ உங்களுக்கு தான்.
ஐயோ எனக்கு தான்.
இந்த பாருங்க.
ஐயோ ஐயோ பதினஞ்சு லட்சம் கொண்டாங்க. எச்சு முப்பத்தொன்பது இருபத்தி நாலு பதினாறு. ஐயோ எனக்கு தான் அடிச்சிருக்கேன்.
ஆளு காலை மாத்தி மாத்தி நம்பர் பாக்காதீங்கடா, சோப்பு காயத்துக்குள்ள சரைங்கடா.
எது என்ன சிறைங்கடா சுரைங்கடாங்கிற? I am also லட்சாதிபதி. என்ன சொன்ன? ஐயாயிரம் ரூபாய் கேட்டதுக்கு பிச்சை காசு அது இதுன்னு என்னென்னமோ சொன்னீங்க. You want money one lakh two lakh, அதுக்கு மேல வேணா அஞ்சு பத்து தூக்கி போட போய்கிட்டு போறியா? என்ன நான் பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு உட்கார்ந்து எழுந்துரு. ஏ பொம்மை எழுந்துரு.
டேய் என்ன
Hey stand up man.
டேய் சிங்காரம், என்னடா இது? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு?
உன் மகன் கிட்ட தான் ஜக்கம்மா.
ஜக்கம்மாவா?
பின்ன உன் பேர் என்ன பொக்கம்மாவா?
ஏண்டா என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டியா நீ?
உன் பேர் என்ன? உன் பாட்டி பேரு, பாட்டியோட பாட்டன் பேரு, எல்லார் பேரையும் சொல்லுவேன். எல்லாரும் லைனா வந்து என் முன்னாடி இப்படி கை கட்டி நிக்கணும் ஜக்கம்மா.
டேய் யாருகிட்ட என்ன பேசுற?
கை வச்சு நீ ஒரு லட்சாதிபதியை கை நீட்டி அடிச்சிட்ட, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
டேய் இருடா, நீ கொஞ்சம் சும்மா இரு. அவனுக்கு பைத்தியம் கித்து புடிச்சு போச்சா என்னமோ தெரியல. என்னடா ஆச்சு அவனுக்கு?
அவருக்கு லாட்டரி சீட்டு விழுந்துருக்குங்க.
லாட்டரி சீட்டா?
I am fifty lakhs owner.
பிட்டி இல்லாசா?
அண்ணே தமிழ்ல சொல்லுங்கண்ணே.
அச்சே தமிழ்ல நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்லு.
பதினஞ்சு லட்சம்.
பதினஞ்சு லட்சமா இவனுக்கா?
Shut up your mouth. ஆற பார்த்து அவனுக்கா இவனுக்காங்கிற, இவர் அவர்னு சொல்லணும் தெரியுமா உனக்கு?
அடங்கப்பா,
பென்ஸ் பென்ஸ் கார் தெரியுமா உனக்கு?
இல்லைங்கோ.
ஒரு கிலோமீட்டர் நேரத்துக்கு இருக்கும், முன்னாடி சக்கர மாட்டு ரவுண்டா இருக்கும். அதெல்லாம் நீ எங்க பாத்துருக்க போற? நீ கட்ட வண்டி கடகடா வண்டிலையும் போனவ. இது கிட்ட நமக்கு என்னடா பேச்சு? வாடா. ஏண்டா ஹரியானா லாட்டரி அடிச்சிருக்க, பணம் வாங்குறதுக்கு ஹரியானாக்கே போகணுமா?
நம்ம ஊர் பேங்க்லயே கொடுப்பாங்கண்ணே.
அவ்வளவு வசதி பண்ணிட்டாங்களா?
ஆமா, அவ்வளவு ஐநூறு ரூபா தரல.
சிங்காரம், அவசரமா உன்னதான் தேடிட்டு வர்றேன்.
எதுக்கு?
சேவிங் பண்ணதான்.
டேய் சொல்றேன்.
யோ, இனிமே யாருக்கும் ஜாமீன் பண்ண மாட்டாரு.
ஏன் சேவிங் பண்ண?
டேய் சேவி பண்ண முடியாதுன்னா என்னடா லொல்லு பண்ற? போடா போடா போடாங்கற லொல்லு பண்றான் பாரு.
போயா, அதான் சொல்றாருல அண்ணே. இந்த சனியை பிடிச்ச பெட்டி இருக்கனாலதான் போற வரவெல்லாம் சேவ் பண்ண சொல்றான். இதை தூக்கி ஆத்துக்குள்ள போடுங்க.
போடா. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க, இது ஆத்துல போட சொல்றியே.
அண்ணே, இனிமே உங்க தகுதியை வேற கொடுங்கண்ணே.
டேய் வேணாம்டா.
விடுங்கண்ணே, விடுங்கண்ணே, அண்ணா விடுங்கண்ணே.
டேய் இருக்கிறது ஒரு பட்டிடா. டேய்
பூ பூ பூ. இந்த அழிக்கிற யாருமே எடுக்க முடியாது. வாங்கண்ணே, வாங்கண்ணே.
என்னடா? ஏய் சம்சாரம் என்னடி பண்ணிட்டு இருக்க?
என் தலையை எழுத்து கிழிஞ்ச துணியை தச்சுக்கிட்டு இருக்க.
கிழிஞ்ச துணியா? இனிமே நீ இந்த ஒட்டு போட்ட புடவை எல்லாம் கட்டக்கூடாது.
ஐயோ,
இனி நீ கட்டு போறது பட்டு புடவை, பாரின் புடவை தான். ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு லட்சாதிபதி வீட்டுல இருக்க வேண்டிய மாதிரியாடா இருக்குது. டேய் பாரா, இது பொட்டி ஆண்டா பொட்டி, தூக்கி தூர போட. ஆத்திரமா பார்த்த பாரு, அலுமினிய டப்பாவால வச்சுட்டு. ஐயோ டேய் பாரா, இது நான் உட்கார்ற சேரண்டா இது.
என்ன மாமா, என்ன ஆச்சு?
டேய் டேய் சொல்றா.
அண்ணனுக்கு அதிர்ஷ்டம் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. இந்த ஊர்லயே அண்ணன் பெரிய பணக்காரரு.
என்னங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
அடியே லாட்டரி சீட்ல பதினஞ்சு லட்சம் விழுந்துருச்சுடி.
ஐயோ, கடவுள் கண்ணு திறந்துட்டாருங்க.
கடவுள் கண்ணை திறக்கலடி, ஹரியானா லாட்டரி சீட்டு கண்ணை திறந்துருச்சுடி.
ஏன்னா இந்த பதினஞ்சு லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
கேக்குறான் பாரு கேரப்பைய மாதிரி ஒரு கேள்விய. பதினஞ்சு லட்சத்துக்கான செலவு இல்ல, இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் எடுக்கலாம்ண்ணே, அப்புறம் வாங்கிக்கலாம்ண்ணே.
சரி, இந்த தெருவாவது என்ன விலைன்னு கேளு. ஐயோ, இப்போ நான் எதையாவது வாங்கி ஆகணுமேடா.
அட இந்த லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றதா, இந்த குட்டிச்சோத்து மாதிரி இருக்கிற வீட்டை இடிச்சு தள்ளிட்டு டாடா பிர்லா ரேஞ்சுக்கு ஒரு பங்களா, வீடு பூரா ஏசி, கார் ஏசி, கக்கூஸ் ஏசி, கண்ட இடமெல்லாம் ஏசி, ஏசியோ ஏசி, அதுக்கு மேல டிவி, அதுக்கு மேல antenna, extra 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 extra.
ஆ ஆ ஆ ஆ அண்ணே அப்படி எனக்கு சிங்கிள் ரூமு.
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய. உன் உடம்புக்கு சிங்கிள் ரூம் தாங்க மாடா, டபுள் ரூம் எடுத்துக்கடா.
சரிண்ணே, அதுல எனக்கு ஏசியும் உண்டு தானே?
ரொம்ப வாசிக்காத. நீயும் நானும் ஒரே ஏசியில் இருந்தா அப்புறம் என் ரேஞ்ச் என்ன, உன் ரேஞ்ச் என்ன, என் ரேஞ்ச் என்ன? உனக்கா லாட்டரி டிக்கெட் விழுது? நீ ஏன் லட்சாதிபதி?
உங்களுக்கு தான், நீங்க தான்.
யாரா லட்சாதிபதி? ஏய், அந்த லாட்டரி டிக்கெட் எடுத்து வா, பேங்க் போகணும், பணம் வாங்க.
ஐயோ, அதை எங்க வச்சேன்னு ஞாபகம் இல்லைங்க.
என்னது ஞாபகம் இல்லையா? ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா. நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. பதினஞ்சு லட்சம் பேங்க்ல ஐநூறு ரூபாய் தாளா எண்ணிட்டு இருக்காங்கடி.
ஆ, ஞாபகம் வந்துடுச்சு.
எங்க
வீட்டுக்குள்ளதான் வச்சிருக்கிறேன்.
வீட்டுக்குள்ள வச்சிருக்கேன்.
ஆ, வாங்க வாங்க.
வா ராஜா, இந்த தெரு என்ன விலைன்னு கேளு.
அண்ணே உங்க தகுதி தெரு வேணாம்ண்ணே, ரோடு வாங்கிக்கிறோம்ண்ணே.
ஐயோ, உங்ககிட்ட தான் அடம் புடிப்பிய, வாங்கி போட்டா பின்னால உதவும்டா.
அண்ணா வாங்கிக்கலாம், போங்கண்ணே போங்க.
ஏய், சொன்ன கேளுங்கடா.
மெட்ராஸ்ல போய் மவுண்ட் ரோட்டை வாங்கிடுவோம், வர்ற பஸ் எல்லாம் மறைச்சு போடுவோம்.
தேடி பாருங்க. டேய், அங்க பாரு, நீ பாரு, இதுக்குள்ள பாரு பாரு.
தேடுங்க. ஐயோ பதினஞ்சு லட்சமாச்சே,
ஐயோ, இந்த பதினஞ்சு லட்சம் வாங்க வரைக்கும் எனக்கு தூக்கம் இருக்காது. ஐயோ பாருடா, நல்லா தேடுறா.
தேடுறல்ல.
பாரு, இதுக்குள்ள பாரு.
ம்.
டேய், நல்லா கீழே பாரு. இதுக்குள்ள இல்லையாடி? டேய், சங்கு புங்கு நாடாத, எங்கடி?
ஆ, ஞாபகம் வந்துடுச்சு. எங்க உங்க சவரப்பட்டி?
அதை ஏன்டி கேக்குற?
இல்லைங்க, பத்திரமா இருக்கட்டும், நான் அதுக்குள்ளதான் சொருகி வச்சேன்.
என்னது, அதுக்குள்ளதான் சொறி வச்சியா?
ஆமாங்க, அது எங்கெங்க எங்கெங்க அந்த பொட்டி?
ஐயோ, நான் எவ்வளவோ சொன்னேன்டி. அடச்சே, கொண்டாங்க. அது சனி எதுக்குன்னு ஆத்துக்குள்ள போட்டிய புடிங்கி போட்டாண்டி இந்த பாவி பையன்.
ஐயோ, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
எனக்கு வாச்ச பொண்டாட்டி இப்படி, வாச்ச தம்பி அப்படி. எவனாவதுக்கு சவரம் பண்ணியாவது பொழைச்சுக்கலான்னா ஒரு மொன்ன கத்தி வாங்க கூட என்கிட்ட காசு இல்லையே ஆண்டவா. ஐயோ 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 ஐயோ.